எங்கிருக்கிறாய் வலித்தால் அன்பே அங்கிருக்கிறாய், உயிரே நீ என்ன செய்கிறாய், உயிரின் உள்ளே வந்து செல். அன்பே இந்தன் நெஞ்சமெங்கே பூவினுள்ளே நிலவின் மேலே தேன் கீழே காற்றின் வெளியே இல்லை. உந்தன் கண்ணில் உந்தன் மூச்சில் உந்தன் இரவில் உந்தன் நெஞ்சில் உந்தன் கையில் உந்தன் உயிரில் உள்ளதே.
என்ன வழக்கு மண்டை துமுறா போச்சு. என்னங்க ரகு ரெண்டு நாளா வீட்டுக்கு வந்த மாதிரியே இல்லைங்க. அவன் எங்க போறான் என்ன செய்யறானே தெரியல. அவன் நடவடிக்கையில கொஞ்சம் மாற்றம் தெரியுது, நீங்க கவனிச்சீங்களா?
அப்படியா? எனக்கு ஏதோ அப்படி தெரிஞ்ச மாதிரி இல்லையே.
ஏ சொட்ட மண்டை, பிள்ளை என்ன செய்யறானோட கவனிக்கிறது இல்ல, வீட்டுல தானே இருக்கிறீரு. நேற்று அவன் ரூமுக்கு போறேன், புதுசா ரெண்டு பாட்டில் கிடக்கு, புது புது பழக்கங்கள்லாம் கத்துக்கிட்டு இருக்கான் உங்க பையன். என்ன ஏதுன்னு கவனிக்கிறதே இல்லையா?
ரெண்டு பாட்டிலுன்னு சொன்னியே, கொக்கோ கோலாவும் மெரண்டாவுமா இல்லாட்டி பெப்சியும் செவனாப்புமா? அவன் எனக்கு தரவே இல்லையே, அவன் ஒத்தையிலே குடிச்சிட்டானா?
மண்டைக்கு மேலதான் ஒண்ணும் இல்லைன்னா மண்டைக்குள்ளேயுமா ஒண்ணும் இல்ல. பாட்டில்னா அந்த பாட்டில் இல்ல, பீர் பாட்டில்.
ஓ அப்படி சொல்றியா? அதை தெளிவா சொல்ல மாட்டியாடி?
இப்போ உங்க பையன் வருவான், அவன்கிட்ட என்ன ஏதுன்னு கேக்குறிய?
என்ன ஏதுன்னு தானே கேட்கணும், கேட்டுட்டா போச்சு.
இல்ல எங்க அப்பனை சொல்லணும், இந்த அறிவு கெட்ட சொட்ட மண்டையை என் தலையில கட்டி வச்சுட்டு போயிட்டாரு. மண்டையில முடிதான் இல்லைன்னா மூளையோட கொஞ்சம் கூட இல்ல. நம்ம என்ன சொல்றோன்னோட புரிஞ்சுக்காம அவரே பேசி தலையிறாரு.
இவ பெரிய அறிவாளி. அந்த குழந்தைய பார்க்க வந்த பவிய இவ என்ன சொன்னானே தெரியல. நாலு நாளா அந்த பொண்ணு வேலைக்கே வரல. இவட்ட கேட்டாலும் என்ன சொன்னேன்னு சொல்ல மாட்டுக்கா. ஏதோ அந்த பொண்ணு திட்டிருக்கா, அது மட்டும் நல்லா தெரியுது. அதுக்குதான் அந்த பொண்ணு என்ன வேலைக்கு வர மாட்டுக்கு.
தம்பி பக்கத்துல தான் ஆஸ்பத்திரி இருந்தா சீக்கிரம் கூட்டு போப்பா, என் பொண்ணுக்கு ரொம்ப காய்ச்சல் அடிக்குப்பா, சீக்கிரம் வண்டியை ஓட்டுப்பா.
கொஞ்ச நேரம் பொறுங்கம்மா, பக்கத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கு, போயிடலாம்.
பவிமா கொஞ்சம் பொறுமா, இந்த ஆஸ்பத்திரி வந்துட்டுமா. ஒரு மாத்திரை போடணும் கேக்குறாளா, மாத்திரையே போடாம இருக்காளா, இவ்வளவு காய்ச்சல் அடிக்கு. தம்பி கொஞ்சம் சீக்கிரம் போம்மா.
காற்றின் அலை வரிசை கேட்கின்றதா? கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா? நெஞ்சு நனைகின்றதா?
இதாம்மா பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டல், இதுல பாக்குறீங்களா?
பாத்துவா பவி, படிக்கட்டு இருக்கு பாத்தியாருமா. மாமா உங்களுக்கு என்ன வேணும்?
தலைவலிக்குமா, ஒரு டம்ளர் காஃபி கிடைக்குமான்னு தான் கேட்க வந்தேன்.
ஓ கார்த்தி தான் கேட்க வந்தீங்களா? இல்லைங்க மாமா, அந்த போட்டு தாரேன்.
யார் அது சிவராத்திரில கரடி பூந்த மாதிரி கதவை தட்டிக்கிட்டு இருக்குது?
யாரோ கதவு தட்டின மாதிரி சவுண்ட் கேக்கு. மாமா மாமா நீங்க காஃபி தானே கேட்டீங்க, நான் கொண்டு வரேன் மாமா.
இல்லம்மா, எனக்கு கொஞ்சம் தண்ணி வேணும்.
மாமா நீங்க காலில் உட்காருங்க, நான் தண்ணி கொண்டுட்டு வரேன். மாமா யாரோ கதவு தட்டின மாதிரி இருந்துச்சு, கொஞ்சம் போய் பாருங்களேன்.
சரிம்மா, நான் போய் பாக்குறேன். நீங்க? என் பேர் விஜய். ஆக்டர் விஜயா? ஆக்டர் விஜய் கிடையாது, நான் கிராமத்து விஜய். சார், நீங்க காமெடி பண்ணதெல்லாம் போதும். யார் நீங்க? நான் தான் அதை கேட்கணும். நீங்க யார்? நான் இந்த வீட்டு மாப்பிள்ளை. நானும் இந்த வீட்டு மாப்பிள்ளை தான். என்னது, நீங்க இந்த வீட்டு மாப்பிள்ளையா? ஆமா சார். ஏன் இவ்வளவு சாக்காக்குறீங்க? சந்தியாவை கட்டிக்க போற மாப்பிள்ளை நான் தான். நவுளுங்க, ஏன் என்ன சாப்பிலே இருக்கீங்க? சாக்க குறைங்க, நான் போய் சந்தியாவை பார்க்கணும். இவனா சந்தியாவை கட்டிக்க போற மாப்பிள்ளை? பார்க்க ஆள் அழகா இருக்கான். எவ்வளவு அழகா இருந்தாலும் பரவாயில்ல, நான் சந்தியாவை கல்யாணம் பண்ணிக்க விட மாட்டேன். அத்தே, மாமா, என்ன வீட்டுல யார் இருந்த மாதிரி இல்ல, வீடே அமைதியா இருக்கு. சார், நீங்க காவியக்கா வீட்டுக்காரரா? ஆமா. அப்போ நீங்க எனக்கு சகல. ஏன் சகல இவ்வளவு முறப்பா சொல்றீங்க? வீட்டுல யாரும் இல்லையா? இருக்காங்க இருக்காங்க, சந்தியா ரூம்ல இருக்கா. ஓ, என் ஆளே வீட்டுல தான் இருக்கா. சகல, நான் என் ஆளை தான் பார்க்க வந்தேன். நல்ல வேளை அவ வீட்டுல தான் இருக்கா. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் அவர்கிட்ட போய் பேசிட்டு வரேன். நம்ம சந்தியா கூட கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலான்னு தான் இன்னைக்கு வீட்டுல ஆட்டையை போட்டோம். இவன் என்னன்னா அத்தை பையன் சொத்த பையன் இடையில பூந்துட்டானே. ஒருவேளை இவனுக்கு ரொமான்டிக் சீன் கொடுத்துருவாங்களோ? என்னடா இது, வில்லனுக்கு வந்த சோதனை. நம்ம அத்தை பொண்ணு சந்தியா எவ்வளவு அழகா இருக்கிறா. சந்தியா,
மாமா நீங்க தான் காஃபி கேட்டீங்க, அதை டேபிள்ல எடுத்து வச்சிருக்கேனே. அப்புறம் என்ன தண்ணி வேணும் வெண்ணி வேணும்னு பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கீங்க. என் நிலைமை தெரியாம என்ன டென்ஷன் ஆக்கிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயோ, நம்ம அத்தை பொண்ணு சந்தியாக்கு எவ்வளவு கோவம் வருது. ஏ சந்தியா, நான் விஜய் மாமா.
விஜய் மாமா நீங்களா? சாரி மாமா, நான் ஆதி மாமா நினைச்சி கத்திட்டேன். நீங்க எப்போ வந்தீங்க?
அதெல்லாம் நீ கோவமா இருக்கும் போதே நான் வந்துட்டேன். வீட்டுல அத்தை மாமா யாரும் இல்லையா?
அம்மா அக்கா எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க மாமா.
அப்போ சந்தியா தனியா தான் இருக்கா. நம்ம காதல் அவகிட்ட சொல்லிட வேண்டியதுதான்.
என்ன மாமா திடீர்னு வந்திருக்கீங்க?
இல்ல, அம்மா உனக்கு பால்கோ பிடிக்கும்னு சொல்லிட்டு பால்கோ செஞ்சு கொடுத்து விட்டாங்க. அதனால நானும் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும், அதான் வந்தேன். உன்கிட்ட பேசலாமா?
ஐயோ, இவர் என்ன சொல்ல போறான்னு தெரியல. என்கிட்டயே மாமா, என்கிட்ட என்ன பேசணும்?
ரொம்ப நாளா உன்கிட்ட சொல்லணும்னு நினைச்ச விஷயத்த நான் இப்போ உன்கிட்ட சொல்ல போறேன் சந்தியா.
மாமாவை பார்த்தா மாமா மனசுல இருக்க ஆசையை நம்மக்கிட்ட சொல்ல வர்ற மாதிரி இருக்கே. அப்புறம் சொல்லிட்டா நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. மாமா கிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணும்னா கோவப்படுற மாதிரி அவரை டைவர்ட் பண்ணிட வேண்டியதுதான்.
என்ன சந்தியா நீ அமைதியா இருக்க? மாமா சொல்லட்டுமா?
இல்லை இல்லை மாமா, எனக்கு கொஞ்சம் தலைவலிச்ச மாதிரி இருக்கு. நீங்க இப்போ எது சொன்னாலும் நான் கேட்குற நிலமையில இல்லை. எனக்கு கொஞ்சம் ரெஸ்ட் தேவைப்படுது மாமா.
என்ன நம்ம காதல ஆசையா சொல்ல வந்தா நம்ம பேசுறது காதல் கூட வாங்காம இப்படி நம்மள அவாய்ட் பண்றா? சந்தியா, தலை வலிச்சிச்சுனா மாமா வேணா தைலம் போட்டு விடவா?
ஓ மாமா, நீங்க கொஞ்ச நேரம் என்ன ஃப்ரீயா விட்டாலே போதும், என் தலைவலி தன்னால குறையும்.
ஏன் சந்தியா இப்படி எல்லாம் பேசுற? சரி, அம்மா உனக்கு பாசியா பால்கோவா செஞ்சு கொடுத்தாங்க, அதையாவது கொஞ்சம் சாப்பிடு.
எனக்கு பால்கோவே வேண்டான்னு சொல்றேன், இதுல வேற ஊட்டி வேற விடுறீங்களா? வேண்டாம் மாமா.
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா? கேட்
சாரி மாமா, உங்களை இப்படி பார்க்கறது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இருந்தாலும் நான் என்ன பண்றது மாமா? நீங்க தந்த பால்கோவை நான் வாங்கி சாப்பிட்டுட்டா உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கு நீங்க தப்பா நினைச்சிருவீங்க. உங்க மனசுல நான் மேலும் ஆசையை ஊட்டின மாதிரி இருக்கும் மாமா. அதனால தான் நான் பால்கோவை தட்டி விட்டுட்டேன். என்ன மன்னிச்சுக்கிடுங்க மாமா.
இவ்வளவு ஆசை கனவோட உன்கிட்ட நான் பேச வந்தேன், நீ இப்படி மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிட்டே சந்தியா, எனக்கு மனசே வலிக்குது. சரி சந்தியா, நான் கிளம்புறேன். அத்தை மாமா வந்தா நான் வந்துட்டு போனேன்னு மட்டும் சொல்லிடு.
காற்றின் அலைவரிசை கேட்கின்றதா?
மாமா மாமா கொஞ்சம் நில்லுங்க.
கேட்கும் பாட்டில் ஒரு உயிர் விடும் கண்ணீர் வழிகின்றதா?
மாமா கொஞ்சம் நில்லுங்க மாமா.
நெஞ்சு நனைகின்றதா?
சாரி மாமா, ஏதோ ஒரு டென்ஷன்ல பேசிட்டேன், மன்னிச்சுக்கிடுங்க மாமா.
இதயம் போகும் ஒரு வாசம் வருகிறதா?
பரவாயில்ல சந்தியா.
என் மாமா பாவம், எவ்வளவு ஆசையோட வந்தாங்க என்கிட்ட பேசணும்.
காற்றில் கண்ணீரை ஏற்றி கவிதை செந்தேனை ஊற்றி, கண்ணே உன் வாசல் சேர்த்தேன்.
நீ அவங்க மனசு இவ்வளோ காயப்படுத்திட்டேனே. ஒரு ஈ காக்கா கூட மாமா துரோகம் நினைக்க மாட்டாங்களே, அப்படிப்பட்ட மாமா மனசை நான் புண்படுத்திட்டேனே.
ஓயும் ஜீவன் ஓடும் முன்னே ஓடோடி வா.
இந்த பாவம் என்ன விடுமா? சாரி மாமா.
சந்தியா, உன்னையும் அவனையும் எப்படி பிரிக்கிறது நான் ஐடியா பண்ணா இங்க நடக்கிறத பார்த்தா நீங்க ரெண்டு பேருமே பிரிஞ்சிருவிய போல இருக்கு. எனக்கு வேலை ஈஸி தாண்டி. <laughs> இதை தாண்டி நான் எதிர்பார்த்தேன்.
சிஸ்டர் சிஸ்டர் யாராச்சும் இருக்கீங்களா? சீக்கிரம் வாங்க.
அவங்களுக்கு என்னாச்சு?
நரசம்மா, என் பிள்ளைக்கு ரெண்டு மூணு நாளா காய்ச்சல் இருந்துச்சுமா, லைட்டா தான் இருந்துச்சு. இன்னைக்கு திடீர்னு பார்த்தா ரொம்ப குளிர் காய்ச்சல் மாதிரி பிள்ளை ஆட ஆரம்பிச்சிட்டுமா. அத்தம்மா கூட்டிட்டு வந்துட்டோம்.
என்னம்மா ரெண்டு மூணு நாளா காய்ச்சல் சொல்றீங்க, இப்ப கூட்டு வந்திருக்கீங்க? இப்ப வேற ஓபி டைம் வேற முடிஞ்சிட்டேம்மா.
எம்மா எம்மா எப்படியாச்சும் என் பிள்ளைய பாருங்கம்மா, காப்பாத்துங்கம்மா, ஏதாச்சும் ஊசி கீசி போடுங்கம்மா.
என்னம்மா இவ்ளோ ஃபீவர் அடிக்குது, இவ்ளோ ஃபீவரோட கொண்டு வந்திருக்கீங்க? டாக்டர் எல்லாருமே வீட்டுக்கு போயிட்டாங்கம்மா, ஒரு டாக்டர் தான் இருக்காங்க, அவங்களும் பாக்குறாங்களா என்னன்னு தெரியலம்மா. இருங்க, நான் போய் வெயிட் பண்ணுங்க, நான் போய் கேட்டுட்டு வரேன்.
எம்மா எப்படியாச்சும் என் பிள்ளைய பார்க்க சொல்லுங்கம்மா.
மேடம்,
என்ன பிரீத்தி சிஸ்டர்?
யாழினி மேடம், ஓபிக்கு ஒரு பேஷண்ட் வந்திருக்காங்க.
என்னது பேஷண்ட் வந்திருக்காங்களா? டைம் என்ன ஆகுது? அதான் ஓபி முடிஞ்சிட்டல, அப்புறம் ஏன் அவங்க வெயிட் பண்ண சொல்ற? அவங்கள அனுப்பிவிடு.
மேடம், அவங்களுக்கு ஃபீவர் ரொம்ப அதிகமா இருக்கு மேடம்.
ஃபீவர் அதிகமாக இருந்தால் ஏதாச்சும் டேப்லெட் கொடுத்து அனுப்பிவிடு. நாளைக்கு வர சொல்லு, இல்லை ஈவினிங் வந்து பார்க்க சொல்லு. இப்போ எனக்கு டைம் இல்லை.
மேடம், அவங்கள பார்த்தா கொஞ்சம் பாவமா இருக்கு.
பாவமா இருந்தா நீ ட்ரீட்மெண்ட் பண்ணு, ஏன் என்கிட்ட வந்து கேட்கா? போ, போய் நீமே ட்ரீட்மெண்ட் பண்ணு.
அதையும் மண்டியம் பாரு, ஒரு உயிரை காக்குற டாக்டர் இருந்துட்டு ஓபி பார்க்க மாட்டேன்னு டாரா போட்டிருக்கு. இதெல்லாம் டாக்டர் ஆகலன்னு யாரு அழுந்தா?
சிஸ்டர், என்ன போகலையா?
இதோ போறேன் போறேன். மேடம், அவங்க பார்க்க முடியாது, டைம் முடிஞ்சிட்டு சொல்றாங்க. நீங்க வேணா வேற ஹாஸ்பிடல் கூட்டு போய் பாருங்களேன்.
என்னம்மா இது, ஒரு உயிரை காக்குறதுக்கு தானே நீங்க டாக்டரா இருக்காங்க. இப்படி முடியாத பிள்ளைய கூட்டு வந்திருக்கேன், இங்க பார்க்க முடியாது வேற இடத்துக்கு போங்கன்னு சொல்றீங்களே, உங்களுக்குலாம் மனசாட்சி இல்லையாம்மா?
அம்மா, நான் வெறும் நர்ஸ் தாம்மா, என்னால எதுவுமே பண்ண முடியாது.
ஏம்மா, அவங்களாம் உயிரை காக்குறதுக்காக தானே இவ்வளோ படிப்பு படிச்சிருக்காங்க. இப்படி முடியாத பிள்ளைய போட்டுட்டு வேற ஆஸ்பத்திரிக்கு போக சொல்றாங்களே, இந்த பிள்ளைக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா அவங்களாம்மா பொறுப்பேற்றுக்குவாங்க. அப்புறம் படிப்பு, அவங்க படிச்ச படிப்பு எதுக்குதாம்மா?
நீங்க அழாதீங்கம்மா, எல்லா டாக்டரும் இப்படி இருக்க மாட்டாங்க, ஒரு சில டாக்டர் தான் இப்படி இருப்பாங்க. நீங்க அழாதீங்கம்மா, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. இன்னொரு பெரிய டாக்டர் இருக்காரு, அவர்கிட்ட போய் நான் கேட்டு பார்க்கறேன்.
சரிம்மா, நீ நல்லா இருப்பா. கொஞ்சம் சீக்கிரம் போய் கேட்டு சொல்லுமா, என் பிள்ளை ரொம்ப காய்ச்சல் அடிக்கி.
மீன் சார்.
பிரித்தி சிஸ்டர் உள்ள வாங்க. என்ன சிஸ்டர், என்ன பார்க்க வந்திருக்கீங்க?
சார், ஒரு சீரியஸான கேஸ் வந்திருக்கு சார். அவங்களுக்கு ரொம்ப குளிர் காய்ச்சல் மாதிரி இருக்கு சார்.
என்னது சீரியஸான கேஸா? அப்போ யாழினி மேடம் இருப்பாங்கல்ல, அவங்கள பார்க்க சொல்ல வேண்டியதுதானா சிஸ்டர்?
சார், நான் அவங்ககிட்ட தான் சார் கேட்டேன். ஓபி டைம் முடிஞ்சிட்டு என்னால பார்க்க முடியாது, அவங்கள வேற ஹாஸ்பிட்டல் போக சொல்லுன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க சார்.
என்னது அப்படியே சொன்னா யாழினி? எதுக்கு நம்ம டாக்டர்னு இருக்கோம்? வர்ற உயிரை காப்பாத்துறதுக்கு தானே நம்ம டாக்டர்னு இருக்கோம். இப்படி சொல்லலாமா கவனக்குறைவா? சரி, அந்த பேஷண்ட்டை கூப்பிட்டு வாங்க, நான் பாக்குறேன்.
ஓகே சார், நான் போய் கூட்டு வரேன். இல்ல வாங்கம்மா, சாம் சார் உங்களுக்கு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாரு. உங்க பொண்ணை கூட்டிட்டு வாங்க.
அபி, என்னாச்சுமா இவங்களுக்கு?
என்னத்தை சொல்றது டாக்டர், ஒரு வேலைக்கு போனா போவாதா போவாதான் தலைப்பாடு அடிச்சேன், எனக்கு பிடிச்சிருக்குன்னு போனா என்ன ஆச்சுன்னே தெரியல. இப்போ நாலு நாளுக்கு முன்னாடி வந்தா வந்தவா அதுல இருந்தே சாப்பிடவும் இல்லை கொண்டாடவும் இல்லை, இப்படியே கிடந்து உடம்புக்கு முடியாம ஆக்கிக்கிட்டா டாக்டர்.
என்னம்மா வேலைக்கு போனதால இவங்க முடியாம போயிட்டாங்களா?
ஆமா டாக்டர், ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி அழுதுகிட்டே வந்தா. வந்தவ அன்னையிலேருந்து ஒழுங்காவே சாப்பிடல டாக்டர், என்ன ஆச்சுன்னே சொல்லவே மாட்டுக்கா. அதுல இருந்து பிள்ளைக்கு காய்ச்சல் கொஞ்சம் கொஞ்சமா அடிச்சிச்சு. இன்னைக்கு என்னன்னா குளிர் காய்ச்சல் மாதிரி ஆயிட்டு டாக்டர்.
சிஸ்டர், நீங்க அவங்க அம்மாவை வெளியே கூப்பிட்டு போங்க, நான் அவங்கள செக் பண்ணிட்டு ஃபீவர்லாம் எவ்வளவு இருக்குன்னு அதுக்கப்புறம் என்ன ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் நான் சொல்றேன்.
வாங்கம்மா, நம்ம வெளியே வெயிட் பண்ணுவோம், டாக்டர் பார்த்துட்டு சொல்லுவாங்க.
என்னாச்சு பவி, நாலு நாளா குழந்தைய பார்க்க வேலைக்கும் வரல. நான் கால் பண்ணாலும் ஆன்சர் பண்ண மாட்டேறீங்க. எங்க அம்மா எதுவும் அன்னைக்கு சொன்னாங்களா?
சார், அம்மா எதுவும் என்ன சொல்லல சார்.
இல்ல பவி, ஏதோ நடந்திருக்கு, நீங்க என்கிட்ட மறைக்கிறீங்க.
அதெல்லாம் இல்ல.
பவி, கண்ணை திறந்து பாருங்க பவி.
கீர்த்தி சிஸ்டர், இவங்க ரொம்ப வீக்கா இருக்காங்க சிஸ்டர். இவங்களுக்கு ரெண்டு பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தணும். பிபி எல்லாம் செக் பண்ணுங்க சிஸ்டர். உடனே சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுங்க.
அவங்க அம்மா ரொம்ப பயப்படுறாங்க சார். அவங்க பொண்ணை பத்தி விசாரிச்சுக்கிட்டே இருக்காங்க சார். நான் என்ன பதில் சொல்றது?
அவங்கள பயப்படாண்டான்னு சொல்லுங்க. அவங்க பொண்ணு நல்லா தான் இருக்காங்க. ஒரு நாள் ஃபுல்லாக பெட் ரெஸ்ட் எடுத்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு நாளைக்கு வந்து டிஸ்சார்ஜ் பண்ணலான்னு மட்டும் சொல்லிருங்க அவங்ககிட்ட.
Okay sir.
இந்த நேரம் நம்ம ரெண்டு பேத்துக்குமே ஃப்ரீ டைம். இந்த நேரத்தில் நீ ஃப்ரீயாக தான் இருப்பா. நான் உன் கேபினுக்கு வரேன், கொஞ்சம் ரொமான்டிக் பண்ணுவோம். நீ என்ன சத்தம் போடுவா, திட்டுனா திட்டிட்டு போ. அதெல்லாம் எனக்கு என்ன புதுசா பழக்கம் தானே. இந்த வரேன்டா சாம். சிஸ்டர், என் பிள்ளை எப்படி இருக்கா? இப்போ அவ கண்ணு முழிச்சிட்டாளா சிஸ்டர்?
அம்மா இப்போ அவங்களுக்கு பரவாயில்லம்மா. சார் சொன்னாரு நீ ஃபுல்லா பெட் ரெஸ்ட் எடுக்கணும், நாளைக்கு தான் அவங்களை டிஸ்சார்ஜ் பண்ணுவாங்கம்மா.
ஐயோ ஐயோ, என் பிள்ளை இன்னைக்கு பிள்ளை பெட்லையா இருக்கணும். பலா போனவள்கிட்ட சொன்னேனே, ஒழுங்கா சாப்பிடுமா சாப்பிடுமான்னு கேட்டாளா என் பேச்ச? சிஸ்டர், இவங்க யாரு கத்திக்கிட்டே இருக்காங்க? ஹாஸ்பிட்டல் எல்லாம் கத்தக்கூடாதுன்னு சொல்ல மாட்டீங்களா?
மேம் இவங்க தான் நான் ஒரு பேஷண்ட் வந்தாங்கன்னு சொன்னேன்ல, நீங்க கூட பார்க்க மாட்டீங்கன்னு சொன்னீங்களா, அவங்க தான் மேம்.
நான் தான் டைம் முடிஞ்சிட்டு அவங்கள அனுப்பிவிடுன்னு சொன்னேல, அப்புறம் இவங்க ஓபியை யார் எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கா?
மேம் அது வந்து ஷாம் சார் தான் பார்க்குறாரு.
ஏம்மா டாக்டர் அம்மா, உங்களுக்கு அறிவு இருக்குதா? ஒரு உயிரோட ஒருத்தவங்க விளையாடுறியே நீங்க. ஒருத்தவங்க முடியலைன்னு வந்தா அவங்கள பார்க்க வேண்டியதானே? ஓபி முடிஞ்சிட்டு பிபி முடிஞ்சிட்டு இப்படி சும்மா தானே அலையிறீங்க நீங்க. மைண்ட் your words. யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு பேசுங்கம்மா. நல்லா தெரிஞ்சுதாம்மா பேசுறேன். இவ்வளோ அசால்ட்டா இருக்கீங்க, ஒரு உயிர் மதிப்பு தெரியாத மாதிரி. நீங்களே டாக்டருக்கு தானே படிச்சிருக்கீங்க, அப்புறம் ஏன் டாக்டர் படிக்கிய? வேற வேலைக்கு போக வேண்டியதானே? பிரித்தி சிஸ்டர், இவங்க கேஸை ஏன் சாம் எடுத்தான்? இவங்கள தான் அனுப்பிவிட சொன்னேனே. இவங்க பேச்சே லோக்கலா இருக்கு, ஷாம சொல்லணும். பேஷண்ட்டை பார்க்க வேண்டியதுதான். அதுக்குன்னு நம்ம ஹெல்த்தையும் நம்ம பார்த்துக்கிட்டா தானே நம்ம பேஷண்ட்டை பார்க்க முடியும். இந்த ஷாமுக்கு கொஞ்சமாச்சும் அறிவு இருக்கா?
உண்மையில உன்னை பார்க்கும் மூச்சுல என் மனசுலாம் வலிக்குது பவி. இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம் பவி. அன்னைக்கு நைட்டு மட்டும் என் குழந்தைய பார்க்க உன்னை கூப்பிடாட்டி உனக்கு இந்த நிலைமை வந்திருக்காது பவி. இந்த நிலைமைக்கு நான் தான் காரணம் பவி, என்ன மன்னிச்சுக்கோ.
ஷியாம் என்ன சொல்றான்? என்னைக்கு நைட் இவா ஷாம் வீட்டுக்கு போனா? இது எனக்கு தெரியாம போச்சே. அப்ப இப்ப பேஷண்டா வந்தது இந்த பவி தானா? நான் இவ்வளவுதான் பார்க்க மாட்டேன்னு சொல்லி அனுப்புனேனா? ஐயோ, இப்படி தெரிஞ்சிருந்தா பவியை நானே பார்த்து வீட்டுக்கு அனுப்பியிருப்பேனே. இவன் கூட சேர்றதுக்கு நானே ஒரு காரணமாவே எப்பவும் இருக்கிறேனே. எல்லாம் என் தலை எழுத்து.
கேக்குது. பேக் மிஸ்ஸிங் கேஸ் வந்துச்சுல சார், அந்த பேக் கண்டுபிடிச்சாச்சு சார். அதை வச்சுட்டு நான் உங்க காலேஜ் வாசல் முன்னாடி தான் நின்றுட்டு இருக்கேன். தானே வரதா சொன்னாம வரலையா? அர்ஜென்ட்டான கேஸ் விஷயமா கேரளாக்கு போயிருக்காரு சார். இங்க அங்கேயே இருங்க, நான் வந்து வாங்கிக்கிறேன். நான் போய் பேக்கை கொடுத்துட்றேன் சார். அது வந்து ம் சொல்லுங்க. கார்த்திக் சார் இந்த பேக்ல லெட்டரும் கிஃப்ட்டும் வச்சிருக்காங்க, இதை அவங்கள பார்க்க சொல்லணுமா? இவன் எதுக்கு இந்த பொண்ணு பேக்ல கிஃப்ட் எல்லாம் வாங்கி கொடுத்து அனுப்புறான்? சரி மணி கொடுங்க, நான் சொல்லிடுறேன். சரி சார், அப்ப நான் கிளம்புறேன். ஓகே மணி.
இதை வேற நான் தான் கொண்டு அவள்கிட்ட கொடுக்கணுமா? சும்மாவே ஆடு ஆடுன்னு ஆடுவாளுங்க. இன்னைக்கு ஓணாம் பண்டிகை, எங்க கிடந்து ஆடிட்டு கிடக்காளுகளோ தெரியல. அவளுக்கு எங்க போய் நான் தேடுறது?
ஏ பவி, இந்த ட்ரெஸ்ல நம்ம எல்லாரும் அழகா இருக்கலாடி, ஒரு செல்ஃபி எடுத்துருவோமா?
ஏ வேண்டாம் சோனி, இப்போதைக்கு நம்ம செலிப்ரேஷன் பண்ணுவோம். வீட்டுக்கு கிளம்பும் போச்சுல எல்லாரும் சேர்ந்து ஒரு செல்ஃபி எடுத்துருவோம்.
ஏ அபி, அதுக்குள்ள நம்ம மேக்கப் எல்லாம் கலந்து நம்ம சுய உருவம் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிடாதா? நம்ம அழகா இருக்கும் போதே ஒரு செல்ஃபி எடுக்கலாம்னு எனக்கு ஒரு ஆசை.
ஆமா ஆமா, சோனி சொல்றது உண்மைதான். நம்மள இந்த மாதிரி ட்ரெஸ் போடாட்டி நம்மளெல்லாம் பார்க்க ஆகுமா?
ஏண்டி, நீங்களாம் ஜாலியா இருக்கீங்க ஓணம் பண்டிகை செலிப்ரேஷன்ல. ஆனா எனக்கு என்னன்னா என் பேக் தொலைஞ்சது அமுடுமா என்னன்னு பயமா இருக்குடி. <laughs> நீ பயப்படுற, பயந்த மாதிரி வேற நடிக்கிற. ஏண்டி, நான் அதை நம்பணுமா? உனக்கு தான் புதுசா ஒரு போலீஸ் ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்க. என்னடி, அவருதான் உன் பேக்க ஒரு மணி நேரத்துல கண்டுபிடிச்சு தரேன்னு வேற சொல்லியிருக்காரு. நீ பயந்த மாதிரி என் காதுல பூவை சுத்துற, அதை நான் நம்பணும். போடி. சோனி, பையா பேசு, இவங்களுக்கெல்லாம் கேட்டுற போது.
அதெல்லாம் கேட்டுட்டு பூமாரி, இது வாலிப வயசு தானே, என்ஜாய் என்ஜாய் பண்ணு.
ஏய் இங்க பாருடா, அஞ்சு கேரளா குட்டிகள் இங்க நிக்குது வரிசையா.
ஏய், இவளுங்களாம் நம்ம டிபார்ட்மெண்ட் பொண்ணுங்களாடா. இவ்வளவு நாளும் பேய்கள் மாதிரி இருந்தாளுங்க, இன்னைக்கு கேரளா சேரியில கேரளா குட்டிகள் மாதிரி அப்படியே அட்டகாசமா இருக்கு நிக்காளுங்க. அவளுங்களை பாருங்கடா, முன்னழகுல சமந்தா மாதிரியும் பின்னழகுல நமிதா மாதிரியும் போஸ்ட் கொடுத்துட்டு நிக்கிற, பாக்குறதுக்கே அப்படி பரவசமா இருக்குடா. டேய், அவளுங்களை எதையாச்சும் சொல்லி கலாய்ப்போண்டா. எனக்கு அவளுங்களை கலாய்க்கணும் போல இருக்குடா. நமக்கு வேலையா வெட்டி அப்படி கலாய்ப்போண்டா, வாடா. கலாய்ச்சிட்டா போச்சு. ஏண்டி இங்க பாருங்கடி, அங்கேயே பார்த்து போஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, எங்கேயும் பாருங்கடி.
எவன்டா மாங்க மாட்டே, நாங்க போகி கொண்டாடிக்கிட்டு போது எங்களை டிஸ்டர்ப் பண்றது?
நான் தான் ராஜேஷ்.
டேய் ராஜேஷ் பூஜேஷ்னு போங்கடா, பொம்பளை பிள்ளையில இருக்கிற இடத்துல உங்களுக்கு என்ன வேலை?
டேய் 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 ராஜேஷ், இங்க பாருடா, நம்ம டிபார்ட்மெண்ட் பையங்கிளி நம்மளையே திட்டுது.
ஐயோ ஐயோ, எனக்கு பயமா இருக்குடி. உங்க அஞ்சு பேர் கண்ணையும் பார்க்க எனக்கு ரொம்ப பயமா இருக்குடி. கொஞ்சம் முறைக்காதங்கடி.
இந்த பாருங்கடா, தேவையில்லாம வந்து நக்கல் பண்ணாதீங்க. இப்ப நாங்க நல்ல மூடுல இருக்கோம், அப்புறம் என்ன பண்ணுவோம்னு தெரியாது.
ஏ வாங்கடி வாங்கடி, நீங்க என்ன பண்றீங்கன்னு பாப்போம். அதுக்கு தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏ வாங்கடி.
சோனி, பம்பு பண்ணாதடி. எங்க போனாலும் நமக்குன்னு வருவானுங்க போல.
ஏய், இங்க பாருடா ராஜேஷ், இதுகளை முன்னழகுல முதவி பின்னழகுல பிசாசு அதுங்க மாதிரி இருந்துகிட்டு இதுங்க பேசுற பேச்சே பாரு.
இந்த பாருங்கடா, பேசாம போயிருங்க. அனாவசியமா வம்பிழுத்துட்டு கிடக்காதங்க. இல்ல அடிக்கிற அடியில வாக்குல பல்லு இருக்காது.
என்ன இவளுங்க அழகி போட்டிக்கு போன மாதிரி அப்படி லைனா நின்னு போஸ்ட் கொடுக்கலுங்க. அப்புறம் இவனுங்க கலாய்க்க தான் செய்வானுங்க. என்னடி இவ்வளவு கலாய்க்கிறோம், ஒரு அசை அசையாம அப்படியே சிலை மாதிரி நிக்கிறிய. நீங்க செஞ்சு வச்ச சிலையா இல்ல செதுக்கி வச்ச சிலையா? டேய் டேய் ராஜேஷ் ராஜேஷ், அவளுங்களை பாரு, கோபம் வருது கோபம் வருது. அந்த ரெண்டாவது நிக்கிற அழகிக்கு கோபம் வருதுடா. ஏய் தினேஷ், ராஜேஷ், உங்களுக்கு இங்க என்னடா வேலை?
எவன்டா அது கிளுகிளுப்பான நேரத்துல டிஸ்டர்ப் பண்றது?
ஏய் ஏன்டா அந்த பொண்ணுங்க கிட்ட இப்படி பேசுறீங்க? அவங்க எல்லாம் உங்க அக்கா தங்கச்சி மாதிரி, அவங்க கிட்ட எல்லாம் அப்படி கலாய்க்க கூடாது. டேய் டேய் டேய், இதோ பாருடா சார. சாருக்கு மட்டும் இந்த காலேஜ்ல இருக்க பொண்ணுங்க ஃபுல்லா ஹீரோனியா, நமக்கும் அக்கா தங்கச்சான். அவர் சொல்ற நியாயத்தை பாருடா.
நீமெல்லாம் இப்படி பேசுனீங்களா பாய் எல்லாம் பேத்துருவேன்டா. டேய், உங்க மேல ஆல்ரெடி கேர்ள்ஸ் கிட்ட ராகிங் பண்றேன்னு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இன்னொரு தடவை இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்துச்சு கரஸ்பாண்ட் சொல்லி உங்களுக்கு காலேஜ்ல இருந்து டிஸ்மிஸ் பண்ணிடுவேன்.
சாரி சார், எருமை இப்படி பண்ண முடியும். டேய் எல்லாம் ஒன்னால தான்டா, வாடா போலாம்.
ஆமா, இவர் ஆளுக்கே கல்யாணம் ஆக போகுது, அதையே இவரால ஒண்ணுமே பண்ண முடியல. இதுல அடுத்த பொண்ணுங்களுக்காக சப்போர்ட் பண்ணிட்டு வர்றாரு.
நீங்க எல்லாரும் இங்க என்ன பண்றீங்க கிளாஸ்க்கு போகாம?
சார், ஓணாம் பண்டிகை கொண்டாடுறோம்.
ஓணாம் பண்டிகை கொண்டாடுறீங்களோ ஓந்தான பிடிக்கிறீங்களோ? டக்குன்னு கொண்டாடிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு இப்படி லைன் கட்டி நின்னுட்டு இருக்கிய? ஏ அபி, நீ பெரிய பொண்ணு தானே, இவளுக்கு தான் அறிவு கட்டு போய் இருக்காளுங்க, நீ அவளுக்கு டக்குன்னு கூட்டு போக வேண்டியதானே?
சார் அது வந்து இன்னைக்கு ஒரு நாளும் தானே சார் ஓணம் பண்டிகை கொண்டாட முடியும். அதான் கொஞ்ச நேரம் அப்படியே என்ஜாய் பண்ணிட்டு போலான்னு நின்றுக்கிட்டு இருக்கோம் சார்.
என்ஜாய் பண்ணலாம் அபி, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் என்ஜாய் பண்ணலாம். உங்களை ஏழு மணி நேரம் நான் தேடுறேன், கிளாஸ்ல காணும். ஏழு மணி நேரமா என்ஜாய் பண்றீங்க?
அப்ப சார், உங்களுக்கு வேலையே இல்லையா? எங்களை தேடி தலையறது உங்க வேலையா?
யாரது? ஓ, இந்த ஆந்த கன்னியா? வாடி முன்னாடி வாடி. நீ தான் இந்த கேங்குக்கே தலைவியோ?
என்னால உங்ககிட்ட வர முடியாது, எதுனாலும் அங்கிருந்தே சொல்லுங்க.
ஓ, நீ தான் இந்த கேங்குக்கு தலைவி போல இருக்கு. மத்தவங்க எல்லாம் பார்த்தா நல்ல பொண்ணுங்க மாதிரி இருக்கு, உன்னை பார்த்தா தாண்டி ஒரு மார்க்கமா இருக்கு.
அப்படி என்கிட்ட என்ன மார்க்கத்தை நீங்க கண்டுபிடிச்சீங்க சொல்லுங்க பாப்போம்.
ஏ சோனி, சார்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா? சரி சார், நாங்க கிளம்புறோம்.
ஆமா, இவர் பெரிய சார் மாதிரி பேசுறாரு, எப்பவுமே டென்ஷனோடயே சுத்திட்டு கிடப்பாரு போல இருக்கு. வாடி சோனி, போயிடுவோம். எப்ப பார்த்தாலும் உனக்கு அவங்க கூட சண்டை போடுறதே வேலையா போச்சு, வா போலாம்.
சோனியும் பூ மாதிரி ஒரு நிமிஷம் நில்லுங்க. பூ மாதிரி உன் மிஸ் ஆன பேக் கிடைச்சிருச்சான், கார்த்திக் உன்கிட்ட கொடுக்க சொன்னான்.
சார், அவரு வரலையோ?
எவரு வரலன்னு கேக்கீங்க?
அதான் அந்த போலீஸ் போலீஸ் சார்.
உங்க அவரு தான் இந்த பேக்கை கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொடுக்க சொன்னாரு. அந்த பேக்குக்குள்ள உங்களுக்கு ஏதோ ஒரு கிஃப்ட் வச்சிருக்காராம். அதை நீங்க ஓபன் பண்ணி பார்க்கணுமா? பாக்குறீங்களா?
<laughs> போங்க சார், நான் வீட்டுக்கு போய் பார்க்கறேன். ஏண்டி, உங்க ரெண்டு பேத்துக்குள்ள என்ன நடக்கு? யாரு யாருக்கு கொடுக்கறது?
ஏ பூமாரி, அந்த ஆந்த கண்ணி கூட நீ சேராத. அவட்ட இருந்து எப்பவுமே ஒரு நாலு அடி தள்ளியே இரு, என்ன?
சார், என் கண்ணு மட்டும் தான் ஆந்த கண்ணா? உங்க கண்ணு பெரிய அஜித் கண்ணா? உங்க கண்ணு தான் ஆந்த கண்ணு மாதிரி தான் இருக்கு.
இந்த பாருடி, உன்கிட்ட இந்த வாய் தாண்டி இந்த வாய் இல்லாட்டி உன்னை நாய் கூட மதிக்காது.
என்ன நாய் தான் என்ன மதிக்காது, உங்களை பேய் கூட மதிக்காது.
போடி ஆந்த கண்ணி, வாயை உடைச்சிருவேன்.
போடா, உன் மூக்க உடைச்சிருவேன்.
வந்தேன்னு வச்சுக்கோ கிட்ட.
வாங்க வாங்க, வந்து என்ன பண்றீங்கன்னு பாப்போம். மூஞ்ச பாரு, எப்பவும் வரப்பா வீரப்பன் மாதிரி மூஞ்ச வச்சு தலையிறது.
அப்படி தாண்டி என் மூஞ்சி எப்பவுமே இருக்கும். உனக்கு என்னடி?
ஆமா, நான் ஏன் உங்க மூஞ்ச பார்க்க போறேன்? எவ உங்களை கெட்டி சாவுறாளோ அவ தானே உங்க மூஞ்ச பார்க்கணும்.
ஏன் என் மூஞ்ச பார்க்கணும்? நீ ஏன் என்ன கல்யாணம் பண்ண போற? எனக்குன்னு ஒரு தேவதை வருவா, அவ என் மூஞ்ச பாப்பா. நீ உன் வேலையை பாரு.
பாப்பா பாப்பா, எவ வந்து பார்க்க போறேன்னு நான் பார்க்க தானே போறேன் உங்க மூஞ்ச.
ஏய் நிறுத்துங்கடி, எவ்வளோ நேரம் தாண்டி சண்டை போடுவீங்க? நீங்க சண்டை போட்டு என் காதுல இருந்து ரத்தம் வருதுடி.
ஐயோ கடவுளே, இவ கூட சண்டை போட்டதுல என் டைம் தான் வேஸ்டா போகுது. பூமாரி, இந்த உன் பேக்க பிடி, நான் கிளம்புறேன்.
அவர் பாவண்டி, திட்டாதடி. நம்மளுக்காக அந்த பசங்க கிட்ட சண்டைலாம் போட்டாரு. என் பேக் எல்லாம் வேற வாங்கி தந்திருக்காரு. அவரை திட்டாதடி. எனக்கும் தெரியுதுடி, அவர் கூட சண்டை போடக்கூடாதுன்னு தான் நானும் அவரை பாக்குறப்பெல்லாம் நினைக்கிறேன்டி. ஆனா என்னமோ தெரியல, அவர் மூஞ்ச பார்த்தோன்னே எனக்கு கோபம் என்ன அறியாமலே வருதுடி.
<laughs> நல்லா கோவம் வரும் வரும். இந்த கோவம் உங்க ரெண்டு பேத்தையும் எங்க கொண்டு போய் விட போதோ தெரியலையே.